எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, எனக்கு மன கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க, சரிங்களா? மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. அதாவது என்னை மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு, சரிங்களா? சொல்லலான்னு வந்திருக்கேன், சரிங்களா? கூர்ந்து உன்னிப்பமாக கேளுங்க இந்த வீடியோவை, என்ன ஏதுன்ட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள். தயவு செய்து இந்த வீடியோவை தள்ளி விட்டுட்டு போகாதீங்க ப்ளீஸ், சரிங்களா? என்ன மாதிரி நீங்களும் கூட இருக்கலாம், சரிங்களா? நிறைய பேர் இருக்கலாம் என்ன மாதிரி. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை யாரும் தயவு செய்து தள்ளி விட்டு போகாதீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், ஷேர் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, SIR அப்படின்னு ஒன்று வந்திருக்குதுங்க, சரிங்களா? SIR அதுக்கு போயிட்டு ஃபார்ம், நம்மளுடைய ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து ஃபார்மை வாங்கி அதை ஃபுல்லப் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அதாவது எனக்கு ஓட்டு, சரிங்களா? இனிமேல் போக முடியல, சரிங்களா? இது கரெக்டு தான், ஆனால் என்னால் போக முடியல. அவங்க சொல்கிறது கரெக்டு, நல்லதுக்கு சொல்கிறாங்களா கெட்டதுக்கு சொல்கிறாங்களா, சரிங்களா? என்ன மாதிரி கஷ்டப்படுறேன் நான். அதாவது எனக்கு கூலி அதிகமாக இல்லை, வருமானம் அதிகமாக இல்லை, வேலையும் இல்லை, சரிங்களா? என்னையும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போது திடீர்னு நீங்கள் அறிக்கை விட்டுட்டீங்க, SIR இப்போ எல்லாம் வந்து பண்ணுங்கப்பா, ஃபுல் பண்ணுங்க, அப்போ தான் ஓட்டு, இல்லைன்னா ஓட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி திடீர்னு சொல்லிட்டீங்க. எங்கள் பாக்கெட்டில் காசு இருக்கா இல்லையான்ட்டு எங்காச்சும் பார்த்தீங்களா? நினச்சிங்களா? கிடையாது, சரிங்களா? யாருமே அதை நினச்சி பார்க்க கிடையாது. ஏழை பாளைங்களுக்கு பாக்கெட்டில் காசு இருக்குதா இல்லையா என்ன ஏது அப்படின்னு தெரியாது. கண்டிப்பாக சொல்கிறீங்க, இறந்தவங்க ஓட்டும் இதில் லிஸ்ட்டில் இருக்குது போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதை பற்றி தெரியல. இருந்தாலும் நாங்கள் உசுரோடு இருந்துக்கிட்டே சாகிறமே, சரிங்களா? உசுரோடு இருந்துக்கிட்டே சாகிறமே, நீங்களே எங்களை மாதிரி இருக்கிற ஏழை பாலங்களை கொல்றீங்க, சரிங்களா? எங்களுக்கு பாக்கெட்டில் இருக்குதா இல்லையான்னு நீங்கள் யோசிக்கிறது இல்லை. ஒன்றாவது வீடு வீடாக வந்து பூத்துலேருந்து வந்து வீடு வீடாக வந்து கணக்கெடுத்துட்டு பதிவு பண்ணிட்டு போவாங்க, கணக்கெடுப்பு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ரைட்டு தான், ஓகே தான். அதே மாதிரி ஏழை பாலங்களுக்கு இல்லாதவங்களுக்கும் அல்லது வெளியூர், நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளியூரில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நியூஸ் கொடுக்குறீங்க, தகவல் கொடுக்குறீங்க, ரைட்டு தான். அதே மாதிரி அவங்களுக்கு பணமும் இல்லை அப்படின்னா ஒரு கூட்டிகிட்டு வந்து அந்த பதிவு எழுதி ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணி கூட்டிகிட்டு போய் விட வரைக்கும் அன்னாவது அன்றாட கூலியும் வயிற்றுக்கு உணவும் கொடுத்து அதை பண்ணினீங்கன்னா, சரியாக பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது எனக்கு கிடைக்கல. அந்த ஆதங்கத்தில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன மாதிரி ஆதங்கத்தில் கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. நிஜமாலுமே உண்மையாலும் இந்த வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு கூட இருக்கலாம், கஷ்டப்படுறவங்க நீங்களும் கூட பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை என்னுடைய ஆதங்கத்தால் நான் பேசிகிட்டு இருக்கிறேங்க, சரிங்களா? என்னுடைய கஷ்டத்தால் ஒன்று ஃபஸ்ட் எடுத்தையும் ஆதார் இந்த நம்மளுடைய ஓட்டு ஐடி, சரிங்களா? ஓட்டு ஐடி வாங்கி ஓட்டு ஐடி இருந்தால் தான் ஓட்டு போட முடியும்னு ஃபஸ்ட்டு வந்தது. சரி, ஓகே. அடுத்து ரெண்டாவது ஆதார் கார்டு இருந்தால் தான் ஓட்டே போட முடியும் அப்படின்னு வந்தது. அந்த ஆதார் கார்டுக்கு அலைஞ்சு கிளைஞ்சி கண்ணை ஸ்கேன் பண்ண, கையை ஸ்கேன் பண்ண, அடாடாடாட ஏன் ஆதார் கார்டு அப்படியே எடுக்கிறதுக்குள்ளே எனக்கெல்லாம் கண்ணாமொழி, நிஜமால கண்ணாமொழி திரும்பி போச்சு. என்னுடைய சுச்சுவேஷன், என்னுடைய சூழ்நிலை அப்படி, சரிங்களா? என்ன மாதிரி நிறைய பேர் இருந்திருப்பாங்க அந்த டைம், சரிங்களா? கூலியை விட்டுட்டு சோறு தண்ணி இல்லாமல் அதெல்லாம் பயங்கர அலைச்சல். அதுக்கடியில் இடையில இந்த பணமாற்றல், சரிங்களா? பணமாற்றல் அது வேற, மன உளைச்சல், பயங்கர மன உளைச்சல். இது எல்லாமே சரி, அது விடுங்க. இதுக்கு எல்லாமே ஏழைங்களுக்கு தான் பயங்கர அடி, பயங்கர கஷ்டமே. ஏழை பாழைங்களுக்கு, கூலிக்காரங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம், ரொம்ப லாஸ் ஆகுதுன்னா ஏழைங்களுக்கும் கூலிக்காரங்களுக்கும் தான் ரொம்ப லாஸ் ஆகுது, சரிங்களா? நீங்கள் இதை கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து ஒரு நல்ல விதமாக யோசித்து எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழை பாழைங்க கீழே இருப்பாங்க, அவங்களுக்கு இருக்கா இல்லையா, இந்த நியூஸ் போகுதா இல்லையா, இல்லை அவங்க எப்படி வருவாங்க அப்படிங்கிற ஒரு எல்லாமே யோசித்து திங்க் பண்ணி, சரிங்களா? யோசித்து கண்டிப்பாக இதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து பண்ணுங்க. எதாக இருந்தாலுமே பண்ணுங்க. நல்ல விஷயந்தான் அப்படின்னு எனக்கு தோணுது. பாதி பேர் நல்ல விஷயம்னு சொல்கிறாங்க, பாதி பேர் கெட்ட விஷயம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய மனக்குமறல், என்னுடைய மன வேதனையை நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? என்னுடைய கஷ்டம் இது. என்ன மாதிரி நீங்களும் இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து, சரிங்களா? நிஜமாக நான் வெளியூரில் இருக்கிறேங்க. என்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு நான் வெளியூரில் குடியிருக்கேன். வெளியூரில் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். அது வெளியூரில் வேலையும் இல்லை, சுத்தமாக வேலையும் இல்லை, பாக்கெட்டில் பணமும் இல்லை. ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஃபோன் பண்ணி சொல்லி இப்படி வந்து ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் உனக்கு ஓட்டில் இந்த ஸ்லிப் ஒன்று வாங்கணும், ஸ்லிப் வாங்கிட்டீங்கன்னா ஓட்டு கிடைக்கும், ஓட்டு போடும்போது ஓட்டு போட்டு போயிடலாம் ஈஸியாக, இல்லைன்ட்டா வந்து ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணலைன்னா கண்டிப்பாக உனக்கு ஓட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்னை கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. அவங்களுடைய சேஃப், அவங்க ஓகே, அவங்க சொல்ல வேண்டிய கடமை சொல்லிட்டாங்க. அதாவது எனக்கு நான் இருக்கிற சுச்சுவேஷன், நான் என்னுடைய சூழ்நிலை என்னன்னு யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி எல்லாருமே நிறையா பேர் ஏழை பாளையங்கள், கூலிக்காரங்க, அடித்தர மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் என்னென்ன சூழ்நிலை, என்னென்ன சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியாது. அதனால் அவங்களுக்கு ஓட்டு கேன்சல் அப்படின்னு சொல்ல வர்றீங்க, சரிங்களா? அவங்க வந்து இந்த ஃபார்மெல்லாம் ஃபுல்லாக பண்ணலை அப்படின்னா கேன்சல் ஓட்டு அப்படிங்கிறீங்க.
அதாவது நான் வந்து இன்னும் ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணல, இன்னும் போக முடியல. ஏன்னா வேலையும் இல்லை, சரியான வேலை இல்லை, சாப்பாட்டு கூட கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கொஞ்சம் இல்லை ரொம்பவும் சிரமமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு நல்ல வசதி வாய்ப்பு ஏற்படுத்துனீங்கன்னா, அதாவது ஓட்டு ஐடி கொண்டாந்தீங்க, உங்களுக்காக ஓட்டு ஐடி வந்தது, நாங்கள் ஓட்டு போடுற உரிமை, சரிங்களா? அது எங்களுடைய உரிமை அப்படிங்கிற மாதிரி ஓட்டு ஐடி. அடுத்தது ஆதார் கார்டு, கஷ்டப்பட்டு மன உளைச்சல் எடுத்துட்டோம். இப்போது அடுத்தது இந்த ஆதார் கார்டு போக இப்போ SIR அப்படின்னு ஒன்று வந்திருக்குது. இன்னும் அடுத்தடுத்து ஒவ்வொரு மாற்றங்கள் கொண்டு வரீங்க, நல்ல விஷயந்தான். அதே மாதிரி மக்கள் இன்னும் அடித்தர மக்கள் இன்னும் அடித்தரமாகவே இன்னும் கீழே தான் இருக்காங்க. ஏழை வாழ மக்கள் என்ன மாதிரி இன்னும் கீழே தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒரு முன்னுக்கு வந்த ஒரு ஸ்டெப்பு கூட முன்னுக்கு வந்த மாதிரி தெரியல. அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணி ஏழை பாளைங்களை கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு அப்டேட்டும் வர வர கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கும் முன்னேற்றங்கள் கொஞ்சம் அப்டேட் நல்லா வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். என்ன மாதிரி நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க, பிரியமாக இருக்கும், சரிங்களா? நாங்கள் இன்னும் வளரல, ஆனால் மற்ற எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா டீசலு, பெட்ரோலு, வண்டி வாங்க கூட வசதி கிடையாது. நாங்கள் டீசலு, பெட்ரோலு, அதாவது அரிசி பருப்பு, காய்கறி, கேஸு, மற்ற எல்லா பொருளுமே டாப்பில் போயிட்டுருக்கு, சரிங்களா? டாப்பில் போயிட்டுருக்குது. ஆனால் எங்களுக்கு கூலி இல்லை, வேலை இல்லை, நிரந்தரமான வேலை இல்லை, கூலி இல்லை, சரிங்களா? சாப்பாட்டு கூட வழி இல்லை. இதுதாங்க எங்களுடைய நிலைமை. இந்த பதிவைய என்ன மாதிரி ஏழைப்பாளைங்கள், சரிங்களா, மக்கள், அடித்தர மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக அவங்ககிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய இந்த பதிவு. கண்டிப்பாக தயவு செய்து மனசாட்சியை தொட்டு நீங்கள் சொல்லுங்கள், நான் சொன்னது கரெக்டாக தப்பா அப்படின்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்டில் தான் இருக்குது என்னுடைய நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறத. கண்டிப்பாக எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்த எல்லோருமே ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள் தயவு செய்து. நல்லவங்களா இருப்பீங்க, கோடி புண்ணியமாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லோருக்குமே தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இதுதான் என்னுடைய கோரிக்கை. ஏழை பாளைங்களுக்கு போய் சேரணும் இந்த வீடியோ. கண்டிப்பாக சேர்ந்ததுன்னா அவங்களுக்கும் பாவம் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ஏதோ மற்ற ஏதோ ஒரு ஸ்டெப், ஏதோ ஒரு நடவடிக்கை கிடைக்கும், ஒரு நல்லதாக ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து, சரிங்களா? நன்றிங்க, வணக்கங்க.